பிரைஸ் பழத்தை மரத்துலேருந்து ஃப்ரெஷ்ஷாக பிடுங்கி சாப்பிட நல்லா தான் இருக்குது. வந்து மரத்துலேருந்து நேச்சுரலாக உடனே பிடுங்கி சாப்பிட்டு மகிழ்ந்த ஒரு தருணத்தின் பகிர்வை தான் உங்களுக்காக தாரம். வாங்க கைஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் உங்கள் எம்ஆர் மயு. இன்றைக்கு நாங்கள் வந்து தோட்டத்துக்கு போய் கொண்டிருக்கிறோம். இந்த தோட்டத்தின் பதிவு முதல்ல ஒரு வீடியோவில் தந்து நாங்கள் பதினாறாம் தேதி தோட்டம் துறக்குதுன்னு சொல்லி அதே மாதிரி தோட்டம் துறந்துட்டுது. அப்போ நாங்கள் முதல்ல ஒரு விஜயம் செஞ்சு பார்ப்போம்னு சொல்லி போகிறோம். இந்த இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் முழுமையாக தோட்டம் நிறைவேறையில் குறிப்பிட்ட அளவான பயிர்கள் தான் வந்து திறந்திருக்கிறாங்க. உள்ளுக்க நாங்கள் போனோன்னே பூக்கள் வந்து நல்ல கண்ணுக்கு குளிர்மையான நல்ல வர்ண கலரில் வந்து காணப்படுது. இதில் வந்து நீங்கள் தேவையான பூக்களை வந்து பிடுங்கி எடுத்துக்கொள்ளலாம். அதுக்கு வந்து ஆனால் பிடுங்கி எடுத்துக்கொள்கிறதோட இதுக்கு வந்து நீங்கள் பே பண்ணணும். അതിൻ്റെ விலைகள் வந்து அதில் போட்டில் வந்து போட்டுக்கிறாங்க என்ன விலைன்னு சொல்லி. விலைகள் மார்க் பண்ணின இடங்களில் மட்டும்தான் நீங்கள் பொருட்கள் வ கொள்வனை செய்யக்கூடிய மாதிரி இருக்கும் என்று சொல்லி அறிவிச்சிருக்கிறாங்க. ஆரம்பத்தில் நாங்கள் உள்ளுக்க போய்க்கே சொன்னாங்க. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பூக்கள் எல்லாம் நல்ல வடிவாக இருக்குது. வந்து நீங்கள் விரும்பின அளவுக்கு ஃபோட்டோ எடுத்துக்கொள்ளலாம். நீங்கள் வாங்குறேன்னு சொன்னால் உங்களுக்கு கடைசியாக நீங்கள் வந்து எல்லாத்தையும் எடுத்துகிட்டு பே பண்ணிவிட்டு போகணும். இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆப்பிள் மரங்கள் இருக்குது வந்து. ஆனால் ஆப்பிள் மரம் இன்னும் ஃபுல்லாக முற்றாக பழுக்க இல்லை, இப்போ தான் வந்து பிஞ்சு பிடிச்சிருக்குது. நாங்கள் ஒரு சின்ன ஒரு விஜயத்துக்காக போனோம், சும்மா இருக்கா போய் பார்ப்போம்ன்றக்காக போனாங்க. நீங்கள் வந்து வடிவாக என்ஜாய் பண்ணணும், தோட்டத்தை வடிவாக சுற்றி பார்க்கணும்னு சொன்னால் இன்னும் கொஞ்சம் காலம் கழித்து போனீங்கன்னா உங்களுக்கு பிரியோசனமானதாக இருக்கும். அந்த எல்லா பயிற்சிகளும் முடிவடைஞ்சிருக்கும். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெட் கயிறு போட்டு குரஸ் பண்ணியிருக்கிறாங்க, அங்கால போகக்கூடாதுன்னு சொல்லி. இவ்வளோ ஏரியாக்கள்லையும் வந்து இன்னும் பயிற்சிகள் நிறைவடையலை. அதால் இந்த பகுதிகளுக்கு வந்து போகிறதுக்கு வந்து தடை விதிச்சிருக்கிறாங்க. இதில் வந்து இன்னும் கூடியளவான பழங்கள் மரக்கறிகள்னு சொல்லி இங்கால ஒரு தொகையான இது இருக்குது வந்து. இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் குர்சத்துன்னு சொல்கிற ஒரு மரக்கறி வகைன்ற விலை போட்டுக்கிறாங்க. ஒரு கிலோ ரெண்டு இருபது இருபது சென்டிமீட்டர் சொல்லி. அதுக்குள்ளே போய் பார்த்தோம்னு சொன்னால் குர்சத் வந்து நல்ல முதிர்ச்சி அடைஞ்ச நிலையில் பருவம் அடைஞ்சு காணப்படுது வந்து. அப்படியே என்ன சொல்கிற விலை மார்க் பண்ணப்பட்ட பகுதிகளில் தான் நீங்கள் பொருட்களை கொள்வன செய்யலாம். அதோட இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் பீட்ரூட் வகை காணப்படுது வந்து. அதுக்கு வந்து விலை மார்க் பண்ணியிருக்காங்க, நீங்கள் அதில் பார்த்து வாங்கி கொள்ளலாம். அதோட இங்கால ரதி என்று சொல்லுவாங்க, அந்த ரதி செய்கை நிறைவடைஞ்சிருக்குது வந்து. அதை நாங்கள் சும்மா போய் பார்த்தோம்.
அதுக்கு பிறகு நாங்கள் அங்கால போய் பார்த்தோம்னு சொன்னால் இங்கால கச்சான் செய்கை நிறைவடைஞ்சிருக்குது. ஆனால் கச்சான் இன்னும் முழுமை அடையலை. அதுக்கு பிறகு பார்த்தோம்னு சொன்னால் சலாத் வகைகள், நாங்கள் மார்க்கெட்டில் சாதாரணமாக பார்க்கக்கூடிய சலாத் வகைகள் வந்து நிலத்தோடு நாங்கள் வேரோட காண எங்களுக்கே ஆச்சரியமாக இருந்து இப்படித்தான் விளையுது என்னன்னு சொல்கிற அளவுக்கு நாங்கள் யோசிக்கக்கூடிய மாதிரி இருந்துச்சுது. அது வந்து ஒரு பிஎஸ் வந்து ஒரு யூரோன்னு சொல்லி போட்டுக்கிறாங்க. அதுக்கு பிறகு நாங்கள் இங்கால போய் பார்த்தோம்னு சொன்னால் நாங்கள் ப்ரைஸ் பழத்துக்கு போனோம். அதாவது வந்து ஸ்ட்ராபெரி பழம்னு சொல்லுவாங்க. அங்கே போய் பார்த்தோம். என்ன சொல்கிற, இப்போ தான் நல்லா பழுத்து கொண்டு வருது. அப்போ நாங்கள் அதை சில கொஞ்சத்தை நாங்கள் எடுத்து பிடுங்கி சாப்பிட்டு பார்த்தோம். நல்லா தான் இருந்துச்சு, நல்ல இனிப்போடு இருந்துச்சு. அது வந்து ஒரு கிலோ ஏழு ரூபா ஐம்பது செவன்ட்டு மார்க் பண்ணியிருக்கிறாங்க. நீங்கள் ஒரு சில வட்டை சாப்பிட்டு பார்க்கலாம். நீங்கள் வாங்குறேன்டா பே பண்ணிட்டு வாங்கணும். அதோட இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கே தே வரைபடம் போட்டுக்கிறாங்க. எங்கே எங்கே என்னென்ன பயிற்சிகள் இருக்குன்னு சொல்லி போட்டுக்கிறாங்க. அப்போ நீங்கள் சுலபமாக வந்து தேடி எடுத்து பார்த்து கொள்ளலாம். அதோட இங்கே பார்த்தீங்கன்னா இப்படி ஆரம்ப காலத்தில் விவசாயிகள் வந்து சரியான கஷ்டப்பட்டு தோட்ட வேலைகள் செஞ்சாங்க. இப்போ எல்லாம் என்ன சொல்கிற மிஷினரி மூலமான தோட்ட செய்கைகள் நடைபெறுறது வந்து அதையும் எங்களால் காணக்கூடியமாக இருந்தது. பயிற்சிகள் நிறைவடையாதபடியாக மிஷினரிகள் மூலமாக தோட்ட செய்கைகள் இன்னும் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஆள் பின்னாலேருந்து விதையை போட்டு கொண்டிருக்கிறார், இன்னொரு ஆள் வந்து மிஷினை இயக்கி கொண்டிருக்கிறார். வந்து அது என்ன சொல்கிற நவீன தொழில்நுட்ப முறை மூலமாக வந்து தோட்ட செய்கைகள் நடைபெறுது. இப்போதைக்கு இவ்வளவு பொருட்களும் தான் கொள்வனவு செய்யக்கூடிய மாதிரி ஒதுக்கி இருக்கிறாங்க. மிச்ச பயிர் செய்கைகள் இன்னும் நிறைவடையலை. நீங்கள் இன்னொரு குறிப்பிட்ட காலம் கழிச்சு போனீங்கன்னா உங்களுக்கு பிரயோசனமாக இருக்கும். அதுக்கு பிறகு நீங்கள் தேவையான பொருட்கள் எடுத்துக்கொண்டு இந்த பகுதி ஊடாக எக்ஸிட் பண்ணினீங்கன்னு சொன்னால், சொர்த்தி பண்ணினீங்கன்னு சொன்னால், நீங்கள் முன்னுக்கு உள்ளுக்க வந்து பார்த்தா உள்ளுக்குள்ளேயும் வந்து சில வகையான பொருட்கள் வந்து இருக்குது. அவங்களே என்ன சொல்கிற மரங்கள்லேருந்து பறித்து எடுத்து வச்சிருக்கிறாங்க. நீங்கள் இதுகள்லையும் விரும்பின பொருட்களை வந்து நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். வந்து இவங்கண்ட விவசாய நடவடிக்கைகளில் கிடைச்ச பொருட்கள் தான். ஓகே, நன்றி.